போப்பாண்டவராகிய திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் இறையியல் அடிப்படையில் விளக்கம் தந்து அருங்கொடை பாடல்கள் போன்ற பாடல்கள் பாடுவதால் ஆன்ம மீட்புக்கு ஒரு அபாய நிலை வருகிறது என்று இறையியலை அடிப்படையாக வைத்து விளக்கம் தருகிறார்கள். இந்த விளக்கத்தை பல குருக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் என்ன சொல்கிறார்கள் என்றால், எங்கள் ஆயர் இன்னும் திருத்தந்தையை ஏற்றுக்கொண்டு செய்தி வெளியிடவில்லை, எனவே நாங்கள் அதுவரை இதையெல்லாம் தொடர்ந்து பாடிக்கொண்டுதான் இருப்போம் என்று அவர்கள் முடிவை சொல்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் கத்தோலிக்கர்கள் யாருக்கு கீழ்ப்படிவது? அருட்தந்தைக்கா திருத்தந்தைக்கா என்று ஒரு சரியான முடிவு எடுத்தால்தான் மீட்பு பெற முடியும். இந்த சரியான முடிவு எடுக்க வேண்டுமென்றால் திருத்தந்தை அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்றால், அவருடைய ஆங்கில இறையியல் சொற்பொழிவை தமிழில் மொழிபெயர்ப்பு செய்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாகவும் ஒரு நூலை வெளியிடுவதன் மூலமாகவும் உங்களுக்கு அவருடைய இறையியல் விளக்கங்களை வழங்குகிறோம். அவர் கூறுவது பின்வருமாறு. திருத்தந்தையின் கருத்துகள் அருட்தந்தையா திருத்தந்தையா யாரை பின்தொடர்வது என்று ஒரு நூல் வெளிவந்துள்ளது. அதை இப்பொழுது உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். ஆறு வகையான கத்தோலிக்க பாடல்கள் கடவுளை புண்படுத்துகின்றன என்றும் நீங்கள் ஏன் அவற்றை பாடுவதை நிறுத்த வேண்டும் என்றும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் விளக்கம் தருவது பின்வருமாறு உள்ளன. வழிபாட்டு இசையில் மறைந்திருக்கும் ஆபத்துகள் பின்வருமாறு என்று சொல்கிறார் போப்பாண்டவராகிய திருத்தந்தை. ஒன்று, தூய ஆவியால் தூண்டப்படாத பாடல்கள். இரண்டு, திருவிவிலிய அடிப்படை இல்லாத பாடல்கள். மூன்று, உலகியலான மீட்க உதவாத ராகம் மற்றும் தாளங்களை கொண்ட பாடல்கள். நான்கு, மீட்கவல்ல உண்மையை வெளிப்படுத்துவதை விட பரவச நிலையை அதிகம் தூண்டும் பாடல்கள். ஐந்து, பாடலாசிரியரை மகிமைப்படுத்தும் பாடல்கள். ஆறு, எந்த நம்பிக்கையில் இருந்து தோன்றியது என்ற கவனம் இல்லாமல் பாடப்படும் பாடல்கள். இதை தெரிந்து கொள்ள ஒவ்வொரு வழிபாட்டு பாடலையும் சோதித்து பார்க்க வேண்டும் அல்லவா? அதை எப்படி சோதிக்கிறார் திருத்தந்தை என்றால், பதினான்காம் லியோவாகிய நான் இங்கு உலகியலான இசையை பற்றி பேசவில்லை. பல கிறிஸ்தவர்கள் கத்தோலிக்க ஆலயங்களில் கூட பாடிவரும் மீட்புக்கு உதவாத பாடல்களை பற்றி பேசுகிறேன். உண்மையில் பல விசுவாசிகள் இசை என்பது ஆழமான ஆன்மீக இயல்புடையது என்பதை உணர்வதில்லை.
அவர்கள் கத்தோலிக்க ஆலயத்தில் பாடிவரும் சில பாடல்கள் அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களை கடவுளின் உறவிலிருந்து விலக்கி வருகின்றன. ஆமோஸ் ஐந்து இருபத்தி மூன்றில், உங்கள் பாடல்களின் இரைச்சலை என்னிடத்திலிருந்து அகற்றிவிடுங்கள், உங்கள் இசைக்கருவிகளின் ஓசையை நான் கேட்க மாட்டேன். சர்வ வல்லமையுள்ள கடவுள் அவற்றை பாடல்கள் என்று அழைக்க மறுத்து இரைச்சல் என்று அழைத்தார். இது ஒரு தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இது இன்றும் நம் தேவாலயங்களில் தினமும் நடந்து வருகிறது. இது உங்களை கவலையடையச் செய்தால் அல்லது சில வழிபாடுகள் ஏன் வெறுமையாக மீட்புக்கு உதவாததாக உணர்கின்றன என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருந்தால் அந்த பாவத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியவை இவை. அதுபோன்று அறிந்து கொண்டால் நாம் ஒன்றாக சேர்ந்து வழிபாட்டை தூயதாக மாற்றி மீட்புக்கு உதவாத நிலையில் இருக்கும் நம் தேவாலயங்களை மீட்புக்கு உதவும் இடமாக மீட்டெடுக்கலாம். நண்பர்களே, நாம் ஒரு அபாயமான காலகட்டத்தில் வாழ்ந்து வருகிறோம். புனிதமானதும் அசுத்தமானதும் கலக்கப்பட்டிருக்கும் ஒரு காலத்தில் நாம் வாழ்கிறோம். மீட்புக்கு உதவும் உண்மையான வழிபாட்டிற்கு பதிலாக மீட்புக்கு எதிராக உள்ள பொழுதுபோக்கு ஆதிக்கம் செலுத்தும் வழிபாடு செய்யும் ஒரு காலத்தில் நாம் வாழ்கிறோம். பரவச நிலையை தூண்டுதல் என்பதை ஆன்மீக அனுபவமாக தவறாக புரிந்து கொள்ளப்படும் ஒரு காலத்தில் நாம் வாழ்கிறோம். ஆனால் கடவுளின் உண்மை நிலைகளோ அப்படி மாறவில்லை. யோவான் நான்கு இருபத்தி நான்கில் கடவுள் ஆவியாயிருக்கிறார், அவரை வழிபடுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை வழிபட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்கேற்ப இன்று நம்முடைய தேவாலயங்களில் ஆன்மீக ரீதியில் ஆபத்தான ஆறு வகையான பாடல்களை பற்றி திருத்தந்தை பதினான்காம் லியோவாகிய நான் வெளிப்படுத்தப் போகிறேன். இவை என்னுடைய தனிப்பட்ட கருத்துகள் அல்ல. இவை பெரும்பாலான அருட்தந்தையர்கள் போதிக்க பயப்படும் திருவிவிலிய உண்மைகள். ஏனெனில் அவை தற்போதைய நிலையை தலைகீழாக மாற்றச் செய்யும் என்று அவர்களுக்கு அச்சமாக உள்ளது. ஆனால் நான் மனித உணர்வுகளை புண்படுத்துவதை விட தூய ஆவியை துக்கப்படுத்துவதை விரும்பவில்லை. அதாவது, மனிதன் என்னிடம் கோபித்துக் கொள்வதை விட தூய ஆவியானவர் என்னிடம் கோபித்துக் கொள்ளக்கூடாது என்று விரும்புகிறேன். முதல் வகை, கடவுளின் இதயத்தை துன்புறுத்தும் பாடல்கள். கடவுளின் இதயத்தை துன்புறுத்தும் முதல் வகை என்பது ஆன்மீக ஒளி கொண்டது போல் தோன்றும். ஆனால் தெய்வீக பலப்படுத்தல் என்ற கடவுளின் அங்கீகாரம் இல்லாத பாடல்களை கொண்டதாகும். பல விசுவாசிகள் ஒரு பாடலின் வரிகளில் இயேசுவை பற்றியோ அல்லது திருவிவிலிய வரிகளோ இருந்தால் அந்த பாடல் கடவுளின் தூண்டுதலால் ஏவப்பட்டது என்று தவறாக கருதுகிறார்கள். இந்த ஆபத்தான அனுமானம் என்பது எண்ணற்ற கத்தோலிக்கர்களை மீட்கவல்ல எந்த ஆன்மீக சக்தியும் இல்லாத இசையை பாட வழிவகுத்துள்ளது. இது ஒரு போதைக்கு ஒப்பானது.
இந்த போதை குறித்து எபேசியர் ஐந்தில் பதினெட்டு பத்தொம்போதில் என்ன கூறியிருக்கிறது என்றால், திராட்சை மது அருந்தி குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள், இது தவறு. மீட்புக்கு உதவாத மாறான வாழ்வுக்கு வழிகோலும். மாறாக கடவுளின் உறவு தரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள். மீட்பு குறித்த உங்கள் உரையாடல்களில் திருப்பாடல்கள், புகழ்பாக்கள், ஆவிக்குரிய பாடல்கள் ஆகியவை இடம்பெறட்டும். கடவுளின் உறவு கேட்கும் உள்ளத்தினால் இசை பாடி ஆண்டவரை போற்றுங்கள் என்று கூறப்பட்டுள்ளது. நீங்கள் அடுத்து கவனிக்க வேண்டியது என்னவென்றால், ஆவிக்குரிய பாடல்களில் ஈடுபடுவதற்கு முன் ஒரு முன் நிபந்தனை உள்ளது. அது என்னவென்றால், மீட்கப்பட நற்கருணை நம்பிக்கை மட்டுமே மீட்கும் என்று சொல்லும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள் என்பதுதான் அந்த நிபந்தனை. அதாவது, இந்த ஆவியால் நிறைந்திருக்க வேண்டும் என்ற நிலையை அடைந்த பிறகே கத்தோலிக்க பாடல்கள் எழுத ஒருவர் ஈடுபட வேண்டும் என்று திருவிவிலியம் போதிக்கின்றது. கிரேக்க சொல்லான நுமாட்டிகோஸ் என்பது பொதுவாக சமய அல்லது புனிதமானது என்பதை குறிக்காமல் தூய ஆவிக்கு உரியது அல்லது தூய ஆவியால் நிர்ணயிக்கப்பட்டது என்று குறிப்பாக பொருள் தருகிறது. அதாவது, இது நேரடியாக கடவுளின் ஆவியிலிருந்து பொங்கி வழிவது என்று பொருள்படுவதாகும். அதாவது, பொதுவாக கிறிஸ்தவ மதம் சார்ந்தது என்று மட்டும் பொருள் கொள்ளக்கூடாது. மாறாக கடவுளுடைய கத்தோலிக்க ஆவியிலிருந்து நேரடியாக நின்று வெளிப்படும் பாடல்களாக இருக்க வேண்டும் என்று பொருள்படுகிறது. ஆனால் நம் தேவாலயங்களில் இப்போது நடந்து கொண்டிருப்பது எதுவாக இருக்கிறது? எதுவாக இருக்கிறதென்றால், இன்று பிரபலமாக உள்ள பல வழிபாட்டு பாடல்கள் மீட்புக்கு எதிரான உலகியல் இசையைப் போலவே உணர்ச்சி பூர்வமான எதிர்வினையான பரவச நிலையை தூண்டும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளனவே தவிர மீட்பதற்கு உதவும் உண்மையான ஆன்மீக அனுபவத்தை ஏற்படுத்துவதற்காக இல்லை. இந்த பாடல்கள் உங்களுக்கு நல்ல உணர்வை ஏற்படுத்தலாம். ஆனால் அவற்றுக்கு மீட்பதற்குரிய எந்த ஆன்மீக அதிகாரமும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் எப்படி வேறுபாட்டை கண்டறியலாம் என்றால், தாவீது தன் இசைக்கருவியை வாசித்தபோது சவுலிடமிருந்து பொல்லாத ஆவிகள் ஓடிப்போயின. ஏன் ஓடிப்போயின? அடுத்து பவுலும் சீலாவும் சிறையில் பாடினபோது அஸ்திவாரங்கள் அசைந்து சங்கிலிகள் உடைந்தன. ஏன் அப்படி நடந்தது? ஏனென்றால் மீட்புக்கு உதவும் நம்பிக்கையை அடிப்படையாக வைத்து பாடல்கள் பாடினார்கள். அது போன்ற ஒரு விளைவு நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நற்கருணையை நம்பும் உண்மையான ஆவியால் ஏவப்பட்ட வழிபாடு என்பது மீட்பிற்கு உதவும் உறுதியான ஆன்மீக சக்தியை கொண்டுள்ளது என்று நம்பி பாட வேண்டும்.
இது குறித்து நீங்களே உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த பாடல் மீட்புக்கு உதவாத என் உணர்வுகளை தூண்டுவதோடு நின்று விடுகிறதா, அல்லது கடவுளின் பிரசன்னத்தோடு என்னை மீட்பதற்கு உதவும் ஒரு உண்மையான சந்திப்பை ஏற்படுத்துகிறதா என்றும் கேட்டுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் மேலும் என்ன கேட்க வேண்டுமென்றால், சில தனிப்பட்ட வரிகளில் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக சிசிசியோடும் திருவிவிலியத்துடனும் இது சரியாக இணைகிறதா என்றும் கேட்டுக்கொள்ள வேண்டும். மேலும் சில கேள்விகள் என்ன கேட்க வேண்டும் என்றால், ஒட்டுமொத்த பாடலின் செய்தியில் அது திருவிவிலியத்துடன் பொருந்துகிறதா, அல்லது மற்ற நம்பிக்கையை சாராத உண்மையான ஜெபமாக உள்ளதா என்றும், கடவுளுடன் உள்ள உறவு என்ற நம்பிக்கையுடைய கத்தோலிக்க திருச்சபையின் ஐக்கியத்திலிருந்து பிறந்ததா அல்லது லாப நோக்கத்துடன் வணிக ரீதியான வியாபார வெற்றிக்கு தயாரிக்கப்பட்டதா என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். அதாவது குறுந்தகடுகளை அதிகமாக விற்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தயாரிக்கப்படும் அருங்கொடை பாடல்களா என்று பார்க்க சொல்கிறார் திருத்தந்தை. மேலும் திருத்தந்தை என்ன சொல்கிறார் என்றால், பல வழிபாட்டு பாடல்கள் எழுதும் கலைஞர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், கடவுளை தேடுவதை நோக்கமாக கொள்ளாமல் எது பிரபலமாக இருக்கும் என்பதை நோக்கமாக கொண்டு பாடல்களை எழுதியுள்ளதாக ஒப்புக்கொண்டுள்ளனர். இதற்கு பெயர்தான் ஆன்மீக விபச்சாரம் ஆகும் என்று திருத்தந்தை கூறுகிறார். அது எப்படியென்றால், புனிதமானதை வெள்ளிக்கு விற்பது. அதாவது ஒரு பெண்ணுக்கு புனிதமானது என்று இருக்கக்கூடியதை வெள்ளி காசுகள் போன்று சில சன்மானங்கள் பெற்றுக்கொண்டு அந்த பெண் அந்த கற்பை விற்பது என்பது எப்படி நாம் விபச்சார செயலாக பார்க்கிறோமோ அது போன்றுதான் இந்த பாடல்களை ஆன்மீக ரீதியாக பார்க்க வேண்டும். அது எப்படி என்றால், மீட்பை தேடும் ஜெபமாக ஒரு பாடல் பாட வேண்டும் என்பதுதான் வழிபாட்டு பாடல்கள் எழுதும் கலைஞர்களின் கடமை. இந்த கடமையை நிறைவேற்றுபவர்கள்தான் தாங்கள் செய்ய வேண்டிய புனிதமான செயலை வெள்ளி பணத்திற்கு ஆசைப்படாமல் காப்பாற்றிக் கொள்ளும் பத்தினி போன்றவர்கள் ஆவார்கள். மாறாக இது போன்று செய்யாமல் வருமானத்திற்கு ஆசைப்பட்டு மீட்புக்கு உதவாத பாடல்களை இயற்றினால் அவர்கள் தங்களிடம் உள்ள புனிதமான திறமையை வெள்ளிக்கு விற்கும் விபச்சாரிகள் போன்றவர்கள் ஆகிவிடுகிறார்கள் என்று திருத்தந்தை கூறுகிறார்கள்.